வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் தான் காணப்படுது. அவ்வப்போது அதிர்ச்சி தரும் விதமாக சில ஏற்றங்கள் இருந்தாலும் அதை விட அதிகமாக சரிவு வந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்பட்டது. நமக்கு வந்து இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஒரு கிராம் மீண்டும் நூற்றி எழுபத்தி ரெண்டாம் பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி இருபதாம் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில காணப்பட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த எட்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து ஒரு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்துல காணப்பட்டது. இப்போ ஒரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற சரிவுல தான் நீடிக்குது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் இது ஒரு லட்சத்து நான்காயிரத்துல காணப்பட்டது. இப்போ ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயில இருக்க ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி எட்டாகும். கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறாம். சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஆயிரத்து ஐநூத்தி நான்கு ரூபாய் அப்படின்ட்டு சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகவே இப்போவும் நீடிக்கிற வேலை. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு முந்நூறுல காணப்பட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பதாம், கால் பவுன் இருபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி அறுபதாம். சவரன் விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவரை வீழ்ச்சியில தான் நீடிக்குது. கடந்த எட்டு நாட்கள்ல மேற்கொண்டு எட்டு கிராமோட விலை தொண்ணூத்தி மூன்றாயிரத்துல காணப்படுறது. வரவிருக்கும் வாரத்துல தொண்ணூத்தி நான்காயிரம் இல்ல தொண்ணூத்தி நான்காயிரத்து ஐநூறுல இருந்து குறைந்தபட்சமா எண்பத்தி ஒன்பதாயிரம் இல்ல தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளையும் சூழலையும் மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு அமெரிக்க டாலர்.